முடிச்சுகளுக்கு கணக்கு இல்லாம சதக்கா கொடுத்த நன்மைய அல்லாஹு தாலா இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய உம்மத்துமார்களான நமக்கு லுஹா தொழுகையில தந்திருக்கான். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய சிறப்புமா. அல்ஹம்துலில்லாஹ். நாலாவது. ஐந்தாவது நம்மளுக்கு அல்லாஹ் தாலா கொடுக்கக்கூடிய வாய்ப்பு என்ன தெரியுமா? ஹஜ்ஜுங்கிறது எல்லாருக்கும் தெரியும், எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு செலவுகள், ஊர் விட்டு ஊர் போகணும், நம்ம எல்லாம் திறந்து எல்லாம் இஸ்கோட போகணும், அங்கே போய் நம்ம பார்க்கக்கூடிய காட்சிகள் எல்லாம் ரப்பாவே நம்மளுக்கு தெரியணும். எல்லா இடமும் ரப்பு தான். அல்ல அங்கே மட்டும் ஏன் இல்லம்னு எதுக்கு சொல்றான்? எல்லா பள்ளியாசலையும் ஏன் இல்லம் ஏன் வீடுன்னு சொல்லலையே, என்னுடைய வீடுன்னு அல்லாஹ் சொல்றேன், அவனுடைய வீட்டை நம்ம பார்க்க போறோமே அப்படிங்கிற அந்த இஸ்கோட போகணும். எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு வேலைகள், எவ்வளவு சிரமங்கள், எவ்வளவு நம்ம எவ்வளவு செலவுகள், நம்ம செலவை முக்கியமா பார்ப்போம்ல, எல்லாம் செஞ்சு நம்ம ஹஜ்ஜு உம்ராவுக்கு போவோம். அந்த நன்மையை அல்லாஹ் தாலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்து மார்களுக்கு இஸ்ராக்குடைய தொழுகை இரண்டு ரக்காயத்துல கொடுத்துட்டான். எப்படிப்பட்ட சிறப்பு! நம்ம சொல்லுவாங்களே, நோகாம நொங்கு திங்கிறதும்பாங்கல்ல, எந்த சிரமமும் படாம ரெண்டு ரக்காயத்து நம்மளுடைய அசைவுக்கு அல்லாஹ் கொடுக்கிறது. அது தூக்கம் மிகுதியாகக்கூடிய அந்த நேரம், அந்த நேரத்துல ரப்புக்கு நம்ம வணங்குறக்கூடிய பாக்கியத்தை நம்ம பெற்றுட்டோம்டா அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு தர்றது என்ன? ஹஜ்ஜு. அது நான் சாதாரண இல்ல, ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜு உம்ராவுடைய நன்மையை தர்றானா. சுபஹானல்லாஹ். இது யாரு சொல்றா? நம்ம ஈருலக தலைவர் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுக்கு காட்டி கொடுக்குறாங்க. இன்ஷா அல்லாஹ் அந்த தொழுகையை தொழுபவர்கள் தொடர்ந்து தொழுவோம், தொழாதவர்கள் இன்ஷா அல்லாஹ் முயற்சி பண்ணி தொழுவோம். இன்ஷா அல்லாஹ் கூட வலு வரலையே. சரி, ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் ஆறாவதாக அல்லாஹ் தந்திருக்கிற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துமார்களுடைய சிறப்பு, ஆறாவதாக கொடுக்கிற சிறப்பு தொழுகையில் சப்புகள். தொழுகையில ஆண்கள் தானே சப்பு சப்பா நிக்கணும், நம்ம சப்பு சப்பா.